Hi hello friends, welcome to SIDZZONES. Viewers கேட்டிருந்தாங்க, எக்கை வச்சு ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி எக்கை வச்சு சிம்பிளாக குயிக்காக எவ்வளோ சீக்கிரமாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரியவம்ச ஸ்டைலில் நம்ம இட்லி உப்புமா தானே பார்த்துருக்கோம். ஸோ எங்கள் வீட்டு ஸ்டைலில் இட்லியும் எக்கும் வச்சு ஒரு புது டிஷ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு கடாயில் ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் ரெண்டு வெங்காயம் நறு நறுக்குன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ப்ரௌன் கலரில் வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு அதுவும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் நம்ம வதக்கிக்கலாம். ஓகேவா? இதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் வேணும்னா நீங்கள் இன்னொரு பச்சை மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கேப்சிகம்மை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்து வதக்கலாம். Your wish, நீங்கள் வேறு வெஜிடபிள்ஸ் போடலன்னாலும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டெல்லாம் ஆட் பண்ணலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் போட்டு நல்லா நல்லா வதக்கிட்டு அந்த கேப்சிகம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து இதில் க்ரீன் கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன். நம்ம எல்லோ கலர் யூஸ் பண்ணாலும் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஸோ கிடச்சிச்சின்னா நீங்கள் அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாம். அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தென் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இந்த கேப்சிகம் சீக்கிரம் வேகலை அப்படின்னா லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விட்டு, கொஞ்சம் லைட்டாக தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்மெல்லுக்காக கொஞ்சம் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு அஞ்சு இட்லி நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு ரெண்டு முட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதை நல்லா நம்ம வந்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டிக்கணும். முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் முட்டைக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். இந்த முட்டை நல்லா ஸ்மாஷ் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம தலைவர் ஸ்டைலில் சொல்லணுன்னா இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு, நல்லா பூ போல் பெரட்டி எடுத்துட்டோம்னா எங்கள் வீட்டு எக் சில்லி இட்லி ரெடி. இந்த மழை டைமில் இப்படி ஒரு சூடான எக் சில்லி இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதும் எங்களுக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன டிஷ் வேணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.